முதல் வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த முலாம்பழம். இந்த முலாம்பழம் எப்படி வளர்க்கிறது அப்படின்ட்டு சொல்லி தான் பார்க்க போகிறோங்க. முலாம்பழம் மாடி தோட்டத்தில் வளர்க்கலாமா அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே நம்ம மாடி தோட்டத்தில் வந்து முலாம்பழம் வந்து வளர்க்க முடியும். இதுக்கு வந்து பொதுவாக சீசன்ட்டு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கடைகளில் வந்து இந்த மே மாதம் டைமில் தான் வந்து இந்த பழத்தை பார்ப்போம். ஆனால் நம்ம மாடி தோட்டத்தில் எல்லா டைம்லேயுமே வந்து வளர்க்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம மாடி தோட்டத்தில் இந்த சமயத்தில் இந்த ஆகஸ்ட் மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு முலாம்பழம் வந்து கிடச்சிருக்குது. அதனால் வெள்ளரி வளர்க்குற மாதிரியே மாடி தோட்டத்தில் எல்லா சீசன்லேயுமே வந்து முலாம்பழமும் வளர்க்கலாம். முலாம்பழம் வளர்க்குறதுக்கு நான் எடுத்துக்கிட்ட க்ரோ பேக் சைஸ் என்னன்ட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு பன்னெண்டு. நம்ம மாடி தோட்டத்தில் கொடி வகைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு பன்னெண்டு சைஸ் க்ரோ பேக்கில் தான் வளர்ப்போம். இதை விட பெரிய சைஸ்லேயும் வளர்க்கலாம் முலாம்பழம். பதினஞ்சுக்கு பதினஞ்சு சைஸ் பேக்லேயும் வந்து வளர்க்கலாம். பெரிய பேக்கில் வளர்க்கும் போது நமக்கு என்ன அதில் ஒரு பெனிஃபிட் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா காய்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய கிடைக்கும். சின்ன பேக்கில் வளர்த்தோம் அப்படின்னா காய் வந்து கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். பெருசில் வைக்கும்போது காய் வந்து நிறைய கிடைக்கும். அதில் ஒரு அது வந்து நமக்கு ஒரு பெனிஃபிட்டு. இது வளர்க்குறதுக்கு மண் கலவை அப்படின்ட்டு பார்க்கும்போது எப்பொழுதும் போல் ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு கொக்கோபீட், அப்புறம் ஒரு பங்கு உரம். அந்த ஒரு பங்கு உரத்தை பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் பாதி, மக்கிய மாட்டு எரு பாதி, இந்த மாதிரி பாதியாக பிரித்து எடுத்துக்கலாம். கூடவே வந்து வேப்பம் புண்ணாக்கு ஒரு கைப்பிடி, ஒரு பேகுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவு கலந்து மண் கலவை போட்டுக்குங்க. அப்புறம் பயோ ஃபெர்டிலைசர், அந்த அஞ்சு உயிர் உரங்களும் வந்து கலந்து மண் கலவை வந்து தயார் பண்ணி நம்ம வந்து மண் கலவை போட்டுக்கலாம். விதை அப்படின்ட்டு பார்க்கும்போது இந்த விதையை வந்து நம்ம எந்த பேக்கில் வந்து வளர்க்க போகிறோமோ அதில் வந்து விதையை நேரடியாக வந்து போட்டு வளர்க்கலாங்க. இப்போ ஒரு சில காய்கறிகள் பார்த்தீங்கன்னா நம்ம நாற்று போட்டு எடுத்து வைப்போம். கத்திரி, மிளகாய், தக்காளி, வெண்டை. வெண்டை நேரடியாக போடலாம். அந்த கத்திரி, மிளகாய், தக்காளி மட்டும் நம்ம நாற்று போட்டு எடுத்து வைப்போம். ஆனால் இது பார்த்தீங்கன்னா நம்ம வளர்க்கிற க்ரோ பேக்லேயே நேரடியாக விதை போட்டு வளர்க்கலாம். ஒரு க்ரோ பேக்கில் ஒரு கொடி வளர்க்கும் போது ஒரு நாலஞ்சு விதைகள் வந்து போட்டுக்குங்க. ஏன்னா நம்ம போடுற எல்லா விதையும் முளைக்குமா அப்படின்ட்டு கேட்டால் சொல்ல முடியாது. புது விதையாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா சில விதைகள் வந்து வீரியம் கம்மியாக இருக்கும், சில விதைகள் வீரியமாக இருக்கும். வீரியமாக இருக்கிற விதைகள் வந்து சீக்கிரம் முளைச்சி வந்துடும். அந்த விதைகள்லேருந்து முளைச்சி வர செடிகள் வந்து நமக்கு ஈல்டு நல்லா கொடுக்கும். அதனால் ஒரு நாலஞ்சு விதைகள் போட்டுக்குங்க. விதை போட்டு மேலே கொக்கோபீட் போட்டு மூடி வச்சுட்டு டெய்லியும் தண்ணி விட்டுக்கிட்டு வாங்க. எப்படியும் அந்த விதை பார்த்தீங்கன்னா ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு நாளையில முளைச்சி வந்துடும். முளைச்சி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சு செடியுமே முளைச்சிருந்தது அப்படின்னா எந்த செடி நல்லா இருக்கோ அதை ஒரு செடி விட்டுது மற்றதெல்லாம் பிடுங்கிருங்க. இது வந்து கொடி அப்படிங்கிறனால ஒரு சின்ன பந்தல் இருந்தால் நல்லது. பந்தல் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. விதை போட்டு ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது நாளைக்குள்ளேயே பூ எடுக்க ஆரம்பிச்சிரும். பூ பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து மேல் ஃப்ளவர் தான் வரும். நிறைய மேல் ஃப்ளவர் வந்து வரும். அதுக்கப்புறமா தான் வந்து ஃபீமேல் ஃப்ளவர் வந்து வரும். அதுவும் பார்த்தீங்கன்னா கொடியில் வந்து அந்த இலை கணுகளுக்கு இடையில வந்து ஒரு சின்ன கொடி மாதிரி போகும். அதில் தான் பார்த்தீங்கன்னா காய் வந்து வரும்.
அதில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எல்லா காயும் விடாதீங்க. சின்ன பேக்கில் வச்சுருந்தீங்கன்னா எல்லா காயும் விடாதீங்க, ஒரு காய் மட்டும் விடுங்க. நீங்கள் பெரிய பேக்கில் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு காய் கூட விடலாம். ஆனால் பிஞ்சுகள் பார்த்தீங்கன்னா நிறைய போடும், இணுக்கி விட்டுருங்க. பிஞ்சுகளை நிறைய விடாதீங்க. நிறைய விடும்போது சத்தை பகிர்ந்து எடுத்துக்கும் போது ஒன்றுமே நமக்கு கிடைக்காம போயிடும். கொடி வந்து பட்டு போனாலும் போயிடும், அதையும் பார்த்துக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம மேனுவலாக பாலினேட் வந்து பண்ணணுங்க. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காய், மிளகாய், தக்காளி இதிலெல்லாம் வந்து நம்ம அதுவே பாலினேட் ஆகிடும். இதில் வந்து மேல் ஃப்ளவர், ஃபீமேல் ஃப்ளவர் அப்படின்னு இருக்கும்போது நம்ம மேனுவலாக பாலினேட் பண்ணணும். ஏன்னா இங்கே வந்து மாடி தோட்டத்தில் வந்து தேனீக்கள் அந்த பூச்சிகள் வரவு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் இந்த காலை நேரத்தில் தான் இந்த பூ வந்து பூக்கும். சில பூக்கள் பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் பூக்கும், இது வந்து காலையில் பூக்கும். காலையில் நீங்கள் வந்து மாடிக்கு வந்து இந்த மெயின்டைன் பண்ண வருவீங்க இல்லையா, மாடியை கூட்ட வரும்போது தண்ணி விட வரும்போது பாருங்கள், ஒவ்வொரு செடியாக பார்க்கும்போது எதில் வந்து நமக்கு பூ வச்சிருக்கு அப்படின்ட்டு பார்த்து முலாம்பழத்துலேயும் பூ வச்சிருந்தது அப்படின்னா அதை நீங்களே மேனுவலாக வந்து பாலினேட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாளைக்குள்ளே அந்த காய் வந்து பழுத்து நமக்கு அறுவடைக்கு வந்துடும். இதில் வந்து பராமரிப்பு அப்படின்ட்டு பார்க்கும்போது லிக்யூடு கண்டிப்பாக கொடுங்க. இதுக்கு வந்து சத்துக்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். இந்த அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ அளவு ஒரு கடலை புண்ணாக்கை ஊற போட்டுக்குங்க. ஊற போட்டு ஒரு பத்து நாள் ஊற விட்டுருங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு இப்போ நிறைய செடி வச்சுருக்கோம், ஒரு நூற்றம்பது செடி வச்சுருக்கோம் அப்படின்னா ஒரு அரை கிலோலேருந்து ஒரு முக்கால் கிலோ அளவு பார்த்தீங்கன்னா கடலை புண்ணாக்கு ஊற போட்டு மற்ற செடிகளுக்கு ஊற்றும் போது இதுக்கும் வந்து சேர்த்து ஊற்றி விடுங்க. ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கா அந்த தண்ணி கொடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மீனமிலம் அது வந்து ஸ்ப்ரே பண்ணுங்க. அது வந்து உங்களுக்கு வளர்ச்சி ஊக்கியாகவும் செயல்படும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பூச்சி விரட்டியாகவும் வந்து செயல்படும். அந்த மீனமிலத்தோட வாசனைக்கு வந்து பூச்சிகள் வந்து கொஞ்சம் கட்டுப்படும். அது வாசம் அடிச்சதுன்னா அதில் வந்து உட்காராது. மீனமிலம் பயன்படுத்தாதவங்க பஞ்சகாவியம் வந்து பயன்படுத்தலாம். பஞ்சகாவியம் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம், வேர் பகுதிக்கு கொடுக்கலாம். உரம் மேலாண்மை அப்படின்ட்டு பார்க்கும்போது ஒரு இருபது நாளைக்கு ஒருக்க சும்மா ஒரு பிடி, ரொம்ப வேணாம், ஒரு பிடி இந்த உரம் அந்த மாட்டு எரு கொடுத்து கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு தண்ணி விடுங்க. உரம் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து கொடுக்கறதா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து மாலை நேரத்தில் கொடுங்க, காலையில் கொடுக்காதீங்க. மாலை நேரத்தில் கொடுத்தாதான் நம்ம லிக்விடு கொடுக்கும்போது அது காயாமல் இருக்கும். கிளைமேட் வந்து இருட்டாகும் போது காயாமல் இருக்கும். அந்த இலைகள் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். மண்ணுலையும் நம்ம ஊற்றும் போது மண்ணும் காயாமல் இருக்கும். அந்த வேர்கள் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். மண்ணில் வந்து நம்ம லிக்விடு கொடுக்கும் போதும் பார்த்தீங்கன்னா அந்த மண் வந்து காஞ்சி போய் இருக்கணும். காஞ்சி போய் இருக்கும்போது நம்ம கொடுத்தாதான் அந்த வேர்கள் வந்து அந்த சத்துக்களை வந்து உடனடியாக வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். இதுதான் இந்த முலாம்பழத்தில் பராமரிப்பு. வேற ஒன்றும் பெருசாக பராமரிப்புன்ட்டு கிடையாது. நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா எளிமையான முறையிலேயே பார்த்தீங்கன்னா முலாம்பழம் வளர்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் பறிச்சது தான், நேத்திக்கு பறித்தது.
எளிமையான முறையில் வளர்த்து நம்ம குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா ஜூஸ் போட்டு கொடுக்கலாம். இப்போ ஸ்கூல் விட்டு வந்தாங்க அப்படின்னா நம்ம ஒரு ஜூஸ் போட்டு வச்சுருக்கலாம். ஆர்கானிக் முறையில் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அதில் நமக்கும் ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு ஆர்கானிக் முறையில் கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும். நீங்களும் முடிஞ்சால் மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி பழ வகைகளையும் வளர்த்து உங்கள் குழந்தைங்களுக்கு ஆர்கானிக் முறையில் வளர்த்து கொடுங்க. இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் முலாம்பழம் எப்படி வளர்க்குறது அப்படின்ட்டு சொல்லி பார்த்தோம். அடுத்த மாடி தோட்டத்தில் வேற ஒரு செடியை பற்றி பார்ப்போம். நன்றி.